கோவை மாவட்டத்தில் நாளை முதல் தமிழ்நாடு ஐ எம். நார்ம்ஸ் க்ளோஸ்டு சர்க்யூட் தொடர் சதுரங்க போட்டிகள் துவங்க உள்ளது. இதன் மூலமாக சர்வதேச கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்க முடியும் என தமிழ்நாடு சதுரங்க கழக தலைவர் மாணிக்கம் தெரிவித்தார். கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள சக்தி சுகர்ஸ் அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு சதுரங்க கழக தலைவர் மாணிக்கம், துணைத் தலைவர் ஆனந்தராமன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது, தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் அமைப்பு சதுரங்க போட்டிகளின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. தற்போது ஐ எம். நார்ம்ஸ் எனும் போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இதுவரை இருபத்தைந்து போட்டிகள் இந்த முறையில் நடத்தப்பெற்றுள்ளது. தொடர்ந்து இருபத்தி ஆறாவது போட்டிகள் நாளை கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள அலங்கார் உணவகத்தில் நடைபெற உள்ளது. சர்வதேச மாஸ்டர்களையும் கிராண்ட் மாஸ்டர்களையும் உருவாக்கும் நோக்கத்தில் ஐ எம். நார்ம்ஸ் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. ஐ எம். நார்ம்ஸ் போட்டித் தொடரின் இரண்டாம் கட்ட போட்டிகள் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக இருபத்தி ஆறாவது சதுரங்க தொடர் போட்டிகள் நாளை முதல் வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை கோவையில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் செஸ் ஒலிம்பியாட் போட்டிகள் சென்னையில் நடத்தப்பட்டதால் தமிழக வீரர்களை அதிக அளவில் இந்த போட்டிகள் தற்போது ஈர்த்துள்ளது. மேலும் அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் சதுரங்க போட்டிகளை அதிக அளவில் கற்று வருகின்றதாக தெரிவித்தார். நடைபெற்ற உள்ள போட்டிகள் விதிமுறைகளை தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் வழங்கியுள்ளது எனவும், இவ்வழிமுறைகளை கடைபிடித்து நடத்தப்பட்ட போட்டிகள் அடிப்படையில் கடந்த ஓராண்டில் மட்டும் இந்தியாவில் இருந்து பன்னிரண்டு சதுரங்க வீரர்கள் வெளி உலகுக்கு தெரிய வந்துள்ளது என்றார். நடத்தப்பட்ட இருபத்தைந்து போட்டிகளும் பல கோடி ரூபாய் செலவு செய்து நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு சதுரங்க போட்டிகளில் நிதி ஒதுக்கீடு வழங்க முன் வந்தால் இந்தியாவில் இருந்து இன்னும் கூடுதலாக இளம் சதுரங்க வீரர்களை வெளிக்கொண்டு வர சதுரங்க போட்டிகளை நடத்த முடியும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் சார்பாக இந்த நாளைக்கு வந்து கோவையில் நாங்கள் இருபத்தி ஆறாவது இந்த க்ளோஸ்டு ஐஎம் டோர்னமெண்ட்டை நடத்துவாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் என்பது ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பாயிண்ட் வந்து மூணு டைட்டில் வாங்குறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்னு ஒரு அஹ், பதவி வரும். அது வாங்குறவங்க தான் கிராண்ட் மாஸ்டர் ஆக முடியும். நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து நூறு கிராண்ட் மாஸ்டர் குறிக்கோள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னால நம்ம வந்து நூறு கிராண்ட் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் பண்ணோம். அதற்காக தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் வந்து நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை கடந்த ஒரு வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இதுவரை இருபத்தஞ்சு டோர்னமெண்ட் முடிஞ்சிருக்கும். இருபத்தாறாவது டோர்னமெண்ட் நாளைக்கு ஆரம்பிக்கிறது. இதுல இதுவரைக்கும் இந்த வருஷம் பார்க்கும்பொழுது இந்தியாவில் வந்து முப்பத்தி மூணு நாம்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு நாம்ஸ்ல பதிமூணு நாம் தமிழ்நாட்டிலேயே வந்திருக்கு. மீதி ஆஹ், இருக்கிற அந்த நார்ம்ஸ்ல பார்த்தீங்கன்னாங்க, ஆறு நார்ம் தான் இந்தியாவில் வந்திருக்கு. மீதி நார்ம்ஸ் எல்லாமே பதினஞ்சு பதினாறு நார்ம்ஸ் வந்து வெளிநாட்டுல இருந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் என்ன இருக்குன்னா, இந்தியாவில் இருக்கிற நார்ம்ஸ்ல ரெண்டு மூணுல ரெண்டு பங்கு நம்ம இங்க பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியுது. நம்ம இங்க இருக்கிற பிளேயர்ஸுக்கு ஒரு சான்ஸ், அதிகமாக செலவு இல்லாம அயல்நாட்டுக்கு போகாம அந்த நார்ம்ஸை இங்க வாங்க முடியுதுங்க. இது வரைக்கும் டைட்டில் வந்து நாலு பேர் டைட்டில், அதாவது இன்டர்நேஷனல் மாஸ்டர் டைட்டில்னு வாங்கியிருக்காங்க. நம்ம அந்த டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுல இருந்து சராசரியா இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து பார்க்கும்பொழுது வருஷத்துக்கு ஒரு ஒரு தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நம்ம டோர்னமெண்ட் ஆரம்பிச்சிருந்து இந்த வருஷத்துல இந்த ஏழு மாசத்துலயே வந்து நாலு பேர் வாங்கியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதனால நாங்க எதிர்பார்க்கிறது ஒரு குறைந்தபட்சம் வருஷத்துக்கு பத்து பேர் நம்ம இன்டர்நேஷனல் மாஸ்டர் டைட்டில நம்ம வாங்க வச்சுட்டோம்னா தமிழ்நாடும் நல்லா வரும், இந்தியாவும் நல்லா வரும்னு எதிர்பார்க்கிறோம்.